Kelvi பார்வையாளருக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் தமிழ்நாடு சமதர்ம கட்சியின் தலைவர் தங்கப்பாண்டியன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
இப்போ ரெண்டு நாளாவே ஒரு செய்தி வைரலான செய்தி நீங்கள் பார்த்துருப்பீங்க. ndtv Tamil Nadu அரசியல் களம் குறித்து பல்வேறு ஆளுமைகளை சந்திச்சுலாம் பேச கூப்பிட்டுருந்தாங்க. இப்போ பார்த்தோம்னா தமிழ்நாடு முதலமைச்சர், எதிர்கட்சி தலைவராக கூடிய edappadi palanisamy அவர்கள், துணை முதலமைச்சர் udhayanidhi stalin, நடிகர் கமலஹாசன், அன்பில் மகேஷ், ptr உள்ளிட்ட பல்வேறு தலைவர்கள், பாஜகவுடைய எச் ராஜா, இப்போ தமிழிசை சவுந்தரராஜன் உள்ளிட்ட பல்வேறு தலைவர்கள் சந்திச்சு பேட்டியிருந்தாங்க. இதெல்லாம் ஒரு பேசு பொருளாகாத கூடிய சூழல்ல நடிகர் தமிழக வெற்றி கழக தலைவருமான விஜய் அவர்கள் வந்து சந்திச்சதுதான் பேசு பொருளாக இருக்குது. அதாவது பேட்டி எடுத்தவனே வந்து நான் விஜய் நான் இப்படி பார்த்தேன், ஆஃப் கேமரால இவ்வளோலாம் சொன்னார்ன்ற மாதிரி பல்வேறு கருத்துல வச்சிருக்காங்க. ஒரு மணி நேர சந்திப்பு அந்த பேச்சுவார்த்தை நடந்திருக்கிறது. ஆனால் நமக்கு வந்த செய்தி வந்து ஒரு ரெண்டு மணி நேரத்துல படிக்கிற மாதிரியான செய்தி தான் வந்திருக்கு. இப்படி பாக்குறீங்க?
முதல்ல இந்த இத்தனை சந்திப்பு எதனால் நடந்துச்சு அப்படின்னா, ஒன்றிய அரசு சமீபத்தில் பொருளாதார அறிக்கை வெளியிட்டிருந்தது. இந்திய அளவில் எந்தெந்த மாநிலங்கள் நல்ல பொருளாதார ரீதியாக வளர்ச்சி அடைஞ்சிருக்கு அப்படின்ற புள்ளி விவரங்களை வெளியிட்டு ஒரு அறிக்கை வெளியிட்டிருந்து, பொருளாதார ஆய்வு அறிக்கை. அதில் பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயுமே தமிழ்நாடு ஃபஸ்ட்டு, ஒன்றண்டை தவிர. அப்போ என்னென்னா, திராவிடியன் மாடல் திராவிடியன் மாடல் அப்படின்றது இப்போ ரொம்ப ஹைலைட்டுக்கு வந்திருக்கு. நார்த் இந்தியன் ஊடகங்களும் கூட அவர்கள் நம்மளை ஏற்றுக்கிறவே ஏற்றுக்கிறாதவங்க. ஆனால் புள்ளி விவரங்கள் பேசும்போது, ஒன்றிய அரசினுடைய புள்ளி விவரம் பேசும்போது அவங்களாலே அதை மறுக்க முடியல.
ஓ
அப்போ இங்கே என்னதான் நடக்குதுன்னு சொல்லிட்டு பல துறை ஆட்களை சந்திச்சு பேசணுன்ட்டு தான் சினிமா துறையிலிருந்து கமலஹாசன், தமிழக முதல்வர், துணை முதல்வர், அமைச்சர் இது அன்பில் மகேஷ், ptr இவங்கெல்லாம் வச்சு எடுத்திருக்காங்க.
அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, ptr.
இன்னொரு பக்கம் எதிர்கட்சி தமிழிசை மற்றவர்கள் இவருடைய கருத்து, விஜயினு நடிகர் விஜயினுடைய கருத்து, என்னதாங்க நடக்குது தமிழ்நாட்டில்னு அவங்களுக்கு இன்னைக்கு ரொம்ப ஒரு ஒரு தேடல் அதிகமாக இருக்கு. வடக்க தமிழ்நாடு என்பது இந்தியாவினுடைய எல்லா திசைகளிலும் பேசு பொருளாக ஆயிருக்கு.
ஓ
அதுதான் இது காட்டும். ஆனா அவங்களுக்கு ஒரு பெருத்த ஏமாற்றம் என்ன இருக்கும்னா, திமுக தலைவர்கள் ரொம்ப கிளாரிட்டியா பேசுறாங்க, சரியா? இவர் ptr பேச்சு தான் ஹையர் லெவல்ல இருக்கும்.
வடக்கு ஊடகங்கள் அதே செய்தி அன்னைக்கு.
ஆமா, udhayanidhi udhayanidhi ஷார்ப்பா ஆன்லைன்ல அடிச்சார். இது இந்த தேர்தல் என்பது திரா இது திராவிட சக்திகளுக்கும் பாசிஸ்ட் போர்சஸுக்கும் இடையிலான சண்டை அப்படின்னு ஆன்லைன்ல கிளியரான பேச்சா இருந்தது. அதே மாதிரி ptr சொல்லவே வேணாம். குஜராத் என்பது இந்த ஒஸ்டான பெர்ஃபார்மன்ஸுக்கெல்லாம் போட்டி போட்டுக்கிட்டு இருக்கின்ற மாதிரி அவர் பல கருத்துக்கள்லாம் சொன்னாங்க. இதில் தவெக தலைவர் வந்துட்டு என்னன்னா, அப்படி ஒரு பொது மேடையில் உட்கார்ந்து பேசுகிற கமலஹாசன் உள்பட நம்ம சொன்ன முதல்வர் ஸ்டாலின் உள்பட எல்லாரும் பொது மேடையில் அவருடைய மேடையிலேயே வந்து பேசுகிறாங்க. நாடெங்கும் இருக்கக்கூடிய வர்த்தகர்கள், முதலாளிகள், ஊடக முதலாளிகள், முக்கியமானவங்க பூரா வந்திருக்கிறாங்க. அவங்க மத்தியில் இந்த உரை நடக்குது. ஆனால் தவெக தலைவர் விஜய் வந்துட்டு அதில் கலந்து கொள்ளவில்லை.
ஓ.
ஏன் கலந்து கொள்ளவில்லை அப்படின்னா அவருக்கு இன்னும் புரிதல் பத்தலை அப்படின்றது தான் உண்மை. அப்போ அவர் என்ன நினை என்ன அவரால் முடியலைன்னா, அவரால் கேள்விகள் கேட்டால் கேள்விகளுக்கு அரைகுறையா பதில் சொல்லலாம், காலரைக்கா பதில் சொல்லலாம். சுத்தமாகவே தெரியாம மொக்க வாங்க முடியாது இல்லையா?
ஓ.
அதுக்காக அஞ்சு தான் அவர் வீட்டுக்கு கூப்பிட்டுருக்கிறார். முதல்ல விஷயம் என்னன்னா, அரசியலா விஜயகாந்த் மாதிரியாச்சும் இருக்கணும். விஜயகாந்த் என்னன்னா, அது தெரியல நான் என்னன்னு பார்த்துட்டு சொல்றேன்ட்டு போயிடுவார். சரிங்களா?
ஆனா தெரிஞ்ச கருத்தை சொல்லிட்டு போறாரு.
தெரிஞ்ச கருத்தை ஓப்பனாக சொல்லுவார். ஊழல் எப்படி ஒழிப்பீங்க அப்படின்னு சொல்லி சொல்லி நீங்கள் அவர்கிட்ட கிரிட்டிக்கலாக டீட்டெயிலாக விளக்குவார் அந்த மாதிரி கேட்டீங்கன்னா அவர் அப்படிலாம் இல்லை, நான் உண்மையான ஆள், நீங்கள் விசாரிச்சுக்கோங்க, நான் வந்தால் சரியாக செய்வேன், இவ்வளவுதான் அவருடைய பதில் இருக்கும். அது ஒரு என்ன சொல்றது, அதிகாரத்தின் பக்கம் நேர்மையான பக்கம் நிற்கிறதுன்ற ஒரு சிந்தனையிலிருந்து அற உணர்ச்சியிலிருந்து பேசுவதை தவிர எக்ஸ்பர்டிஸும் கிடையாது அது விஜயகாந்த் அவருடைய பேட்டி.
ஓகே. ஓ.
ஆனால் நேர்மையாக எதிர்கொள்வார், மானாபிமானம் பற்றி கவலைப்பட மாட்டார், தூற்றுவார் தூற்றட்டும்ன்ற மாதிரி தான். ஆனால் விஜய் ஓடி ஒளியனுடைய விஷயம் என்னன்னா, கற்றுக்கிறவும் தயாரில்லை, வந்த நோக்கமும் தெரியலை. மக்களுக்கு சேவையாற்றுபவன் முதல்ல மானாபிமானமே வச்சுக்கிற கூடாது, ரோசம் கீசம் எதுவும் இருக்கக்கூடாது. எதுவும் இருக்கக்கூடாதுன்னா நீ மக்களுக்காக வந்திருக்கிற, அவன் மக்களுக்கு நீ என்ன நல்லது செய்வ கெட்டது செய்வன்னு கேட்கும்போது உனக்கு என்ன தனிப்பட்ட ரோசம்?
ஓ.
தனிப்பட்ட ரோசத்துக்கு பொது வாழ்க்கையில வேலை கிடையாது. அப்ப நீங்க அதுக்கு பொறுப்புணர்வா பதில் சொல்லணும். அந்த மீடியாவுக்கு பூரா பனையூருக்கு வர சொல்லி பனையூர்ல த தனிப்பட்ட முறையில சந்திச்சு, சரியா, உளறி கொட்டி இருக்காரு வழக்கம் போல. உளறி கொட்டினது இன்னும் பெட்டரா என்ன ஒரு சில தகவல்கள் வெளியே வந்திருக்குன்னா, எனக்கு அரசியல் முன்னோடிகளா எம்ஜிஆர், கலைஞர் கருணாநிதி, ஜெயலலிதா அவங்கெல்லாம் இருக்கிறாங்க அப்படின்றாரு. சரி, இதை மட்டும் எடுத்துக்கிடுவோம். எம்ஜிஆர், கலைஞர் கருணாநிதி, அம்மா. சரி, இப்போ ஊழல் எப்படி ஒழிப்பீங்க?
ஊழல் வந்துட்டு பயங்கரமான தீமை, அதுக்கு தான் நான் தீய சக்தி தீய சக்தி தீய சக்தி திமுகவை எதிர்க்கிறேன் அப்படின்னா ஊழல் எப்படி ஒழிப்பீங்க? அம்மா தானே உங்க முன்னோடி. அம்மா ஊழல் வழக்குல தண்டிக்கப்பட்டவராச்சே, பிளசன்ட் ஸ்டே ஹோட்டல்ல தண்டிக்கப்பட்டு திரும்ப கொடுத்தவராச்சே, அப்புறம் எப்படி ஊழல் ஒழிப்பீங்க? எந்த கேள்விக்கும் பதில் சொல்லாமல் பதுங்குவதே ஒரு பதில் முறையா இருக்கு. அது இந்த தவெக தற்கூரிகளுக்கு புரியறதில்லை. ரைட்டா?
ஓகே
அப்ப இது என்னன்னா ரொம்ப தனக்கு ஒரு புகழ் இருக்கு, இதை அறுவடை பண்ணி தன்னை எப்படி பாதுகாப்பது என்பதுதான் விஜயனுடைய நோக்கமா இருக்கே தவிர இந்த மக்களுக்கு கமிட்மெண்ட்டா ஒன்று செய்யணும் அப்படின்ற உணர்வுல அவருக்கு இல்லை.
ஓகே.
இதை நம்புறவன் தற்கொலை தான். சரிங்களா? அதைத்தான் இந்த மீடியா சந்திப்பு, இந்த ரகசிய சந்திப்பு காட்டுது.
இல்லை, அவங்க ஒரு மணி நேரம் பேட்டி.
இவர் சொல்ற தீய சக்திகள் பூரா வெளிப்படையா மக்கள் முன்னால வந்து பேசுறாங்க, கேட்கிற கேள்விக்கு பூரா மக்கள் முன்னால பதில் சொல்றாங்க. சரியா? இந்த புனித சக்தி என்ன பண்ணுது? பனையூர் பங்களாவை கூப்பிட்டு பேசுது. ஜனநாயகத்துல ரகசியம் ஜனநாயகமானதா, வெளிப்படைத்தன்மை ஜனநாயகமானதா?
வெளிப்படைத்தன்மை.
வெளிப்படைத்தன்மை தான் ஜனநாயகமானது. அப்ப நீ ரகசியம் பண்றீங்கன்னா உங்களுடைய நோக்கம் என்ன?
ஓ
இப்ப இதுதான் பாசிச கூறுகள்ன்ற இதெல்லாம். நீங்க மக்களுக்கு என்ன செய்வோம் செய்ய மாட்டோன்ற ஒரு அரசியல் உரையாடலை கூட நான் ரகசியமா பேசுவேன்னு சொன்னா இதெல்லாம் தான் பாசிசமா நாளைக்கு முளைக்கும். இந்த இன்னைக்கு பாஜக என்ன செய்யுது? ஆர்டிஐ சட்டம், ஆர்டிஐ சட்டம் என்ன பண்ணுதான், மக்களுக்கு எல்லா அரசு நடைமுறைகளையும் வெளிக்காட்டுவதன் மூலமா அது அப்படியே அப்படியே வெட்டி தள்ளுது இல்லையா, வேலை பார்த்து கிழிக்குது இல்லையா, அந்த வேலை பார்த்து கிழிக்கிற எஃபிஷியன்சி குறைஞ்சு போயிருமா அப்படின்னு பாஜகவினுடைய இப்ப சதி. எதுக்கு ஆர்டிஐ சட்டத்தை மொத்தமா தூக்குறது?
ஓ
இப்ப அடுத்து அதான் நடக்க போகுது. சரிங்களா? அப்போ பாசிஸ்டுகள் எப்போதுமே அவருடைய உளவியல் ரகசியம் நோக்கியது. சரிங்களா? ஜனநாயகவாதிகளுடைய உளவியல் வெளிப்படைத்தன்மை நோக்கியது. சரிங்களா? இப்ப பாசிசத்தை பாசிசத்துக்கு எதிராக இருக்கேன் அப்படின்னு விஜய் அப்பப்ப பேசிக்கிறார். பாசிசத்திற்கு வெளியே எதிராக இருக்கீங்கன்னா ஜனநாயகன், மக்கள், மக்களினுடைய நாயகன் நீங்க. இங்க ஜனநாயக ஆட்சியை கொண்டு வருவேன்னு சொன்னீங்கன்னா நீங்க வெளிப்படைத்தன்மையா வெளியே வரணும். ரைட்டா? மக்களோடு உரையாடணும்.
நீங்க ஒரு விஷயத்துக்கு இது இது இதை பத்தி நான் பிறகு சொல்றேன்னு சொல்லிட்டு நம்ம ஊடகத்துல சொன்னா ஒன்றும் தப்பு இல்லை.
ஓகே.
சரியா? எனக்கு தெரியாதுன்னு சொன்னாலும் தப்பு இல்லை. ரைட்டா? ரகசியம் கடைபிடிப்பது தான் பாசிச தன்மைக்கு இட்டு செல்லும் அப்படின்றது தான்.
இதுல மிக முக்கியமா அந்த பேட்டி எடுத்தவரே வந்து வெளியில பேட்டி கொடுக்குறாரு. இதுல ஒரு புது நடைமுறையா இருக்கு. எப்படி பார்க்கலாம் அந்த இதெல்லாம்? ஒரு சேனல் வந்து இந்திய அளவுல ஒரு சர்வதேச சேனலா இருக்கக்கூடிய சேனல் அதுவே வந்து இப்படி கீழ்த்தரமா இறங்கி போறதெல்லாம் நம்ம பார்க்கலாம்.
நீங்க பழைய தலைவர்களை ஃபுல்லாக எடுத்துக்கோங்களேன். பெரியார் எடுத்துக்கோங்க, ஈவன் காந்தி, இவர் காந்தி எடுத்துக்கோங்க, அம்பேத்கர் எடுத்துக்கோங்க, நேருவை எடுத்துக்கொள்ளுங்கள். இங்க பெரியாரினுடைய பரம எதிரியான ராஜாஜியை எடுத்துக்கொள்ளுங்க. இவர்கள் எல்லாம் எப்படிப்பட்டவங்கன்னா தங்களுடைய சித்தாந்தங்களை கொள்கைகளை மறைத்தவர்கள் கிடையாது, வெளிப்படையா அடுத்து மேடையில முன் வைக்கிறவங்க. சரிங்களா? அதே மாதிரி இவங்களுடைய இவங்க ஏன் இப்போ நீங்க உதாரணத்துக்கு இந்துத்துவ பாசிசம்னு சொல்லக்கூடிய சனாதனத்தை காந்தி ஆதரிக்கக்கூடியவர். இது ரொம்ப வெளிப்படையான விஷயம். ஏன் இப்ப அவரை பாசிஸ்ட்னு யாரும் சொல்றது இல்லை அப்படின்னு சொன்னா, அவர் இந்த வழிமுறை இருக்குல்ல, போற வழிமுறை, அதுல இந்த அகிம்சை, வன்முறையற்ற தன்மை, அதே மாதிரி மக்களிடையே ஒற்றுமை அப்படின்ற இந்த வழிமுறையை சாகிற வரைக்கும் கைவிட்டது கிடையாது. நீங்க நேரு எடுத்துக்கோங்க, அம்பேத்கர் எடுத்துக்கோங்க, எல்லா தலைவர்களையும் எடுத்துக்கோங்க, ராஜாஜியை கூட எடுத்துக்கோங்க. ராஜாஜி திமுகவை ஆதரிக்கிறார் அறுபத்தி ஏழு தேர்தலில்.
ஓகே.
சரிங்களா? நாம வந்துட்டு அந்த காங்கிரஸை தோக்கடிக்கணும் அப்படின்ற முரண்பாட்டில் தான் வர்றார். திமுகவை ஆதரிக்கிறார். பிராமணர்களை பூணூலை இறுக்கிப்படுத்திக் கொண்டு திமுகவுக்கு வாக்களியுங்கள் பிரச்சாரம் பண்றார். ரைட்டுங்களா? அவருடைய அவருடைய செயலுக்கு அவர்கள் பொறுப்பேற்றாங்க, வெளிப்படைத்தன்மையோடு இருந்தாங்க. அதனாலதான் அது மக்களுக்கு பெரிய அவர்களால் கெட்ட விளைவுகள் ஏற்படலை. ஆனா சீமான் எடுத்துக்கோங்க, பேசுற ஒண்ணு, கீழே நடந்துக்கிறது ஒண்ணு, அந்தரங்கம் ஒண்ணு, பொது மேடை ஒண்ணு, தோ நான் தம்பிமார் மத்தியில் ஒரு பேச்சு, ஊடகத்துல ஒரு பேச்சு, டீலிங் எல்லாம் வேற பக்கம். இப்படி ஒரு தன்மை. இதனுடைய எல்லளவும் குறையாத ஒரு போக்கு தான் ஏற்கனவே அதிமுக இருந்தது. அதே போக்கு இன்னைக்கு தவெக வந்துட்டு அதனுடைய தீவிர ஒஸ்டா இருக்கு.
சரிங்களா? அப்ப நான் என்ன சொல்றேன்னா, கொள்கை என்பது வெளிப்படையானதா இருக்கணும். கொள்கை, லட்சியங்கள், நடைமுறை, இது மூணுமே வெளிப்படைத்தன்மையானதா இருக்கலாம். சரிங்களா?
ஓகே.
ரொம்ப கட்சி செயல்பாடு இருக்கு இல்லையா, கட்சிக்குள்ள நீங்க எடுக்கிற முடிவு, கட்சிக்குள்ள நிர்வாக சீர்திருத்தங்கள், கட்சிக்குள்ள தனிப்பட்ட நபருடைய கோளாறு, அதை ஒழுங்குபடுத்துறது, குற்றச்சாட்டு, கட்சிக்குள்ள நடக்கிற சண்டை, இதெல்லாம் நீங்க மறைச்சுக்கலாம். சரிங்களா? அது அந்த கட்சிக்கே உள்ள உரிமை. அப்ப இதெல் இது எதுவுமே தெரியாம ஒரு ஊடகத்தை சந்திப்பதற்கு கூட நீங்க ரகசியம் கடைபிடிச்சா நீங்க நம்பகமில்லாத ஆள். உங்களை போற ஒரு ஆளை தமிழ்நாடு போன்ற அறிவில் விழிப்புற்ற சமூகம் நிராகரிக்கணும். சரிங்களா? நீங்க முறையா அண்ணாமலை மாதிரி போய் பொலிட்டிக்கல் சயின்ஸ் படிச்சுட்டு வாங்க. படிச்ச ஒன்றும் முன்னியல்லன்றது இல்லையா?
<laughs> ஆமா.
ஆனா நான் என்ன சொல்றேன்னா, அது எதுக்காக போனாங்க, என்ன போனாங்க, அது என்ன டீலிங் நமக்கு தெரியல. சரிங்களா? நான் என்ன சொல்றேன், விஜய்க்கு அப்படிப்பட்ட ஒரு முயற்சி நிச்சயமாக தேவைப்படுது. நீங்க அரசியலை, அது ஒரு அறிவியல், அது ஒரு துறை, அது மக்களினுடைய வாழ்வோடு விளையாடுவது, பட்டினியோடு விளையாடுவது, அறிவோடு விளையாடுவது, வாழ்க்கையோடு விளையாடுவது. அவர்களை எப்படி புதைக்க வேண்டும்? நம்ம ஊர்ல சுடுகாடுக்கு தகராறு இருக்குங்க. தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு சுடுகாட்டு பாதைக்கு தகராறு இருக்கு.
ஓகே.
பொதுமக்கள் பயன்படுத்துகிற பொது சுடுகாட்டிற்கு தகராறு இருக்கு. இப்படிப்பட்ட நாட்டுல நீ என்ன ரகசியமா பேசுற? ரைட்டா? அப்ப வெளிப்படையாக வெளிவரணும். வெளிவந்து அரசியலும் கொள்கைகளையும் முன் வச்சு பேசுறீங்கன்னா இவர் ஒரு நம்பகமற்ற நபர். தமிழ்நாட்டு அரசியல்ல இப்படிப்பட்ட ஆள்களுக்கு இடம் கொடுக்க கூடாது மக்கள் அப்படின்னு நம்முடைய கருத்து.
ஓகே சார், நன்றி.
நன்றிங்க, நன்றி.